பேகு?
டிமார்ட்ல ஒரு பேக் வாங்குவோம்ல.
தூக்கி போட்டேன், தூக்கி போட்டேன்னு நினைக்கிறேன்.
மா, தேடி பாருங்கம்மா, இருக்குமா?
உள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள வா, உள்ள வந்து படு, வா, உள்ள வா. வரமாட்டியா? என்னடி?
மாமா அப்படி இருக்கு.
அந்த பேக் என்ன மித்தா பண்ண போற?
பாருங்கம்மா.
இது எதுக்கு?
பாருங்க, தெரியும் அப்புறமா.
என்னமோ பண்ற. ஃபேன் போட்டுக்க வேண்டியது தானே பாப்பா?
வேண்டாம்மா, குளிர்.
ஏய், என்ன ஏமாத்தலாம், அவனை ஏமாத்த முடியுமா? இப்ப என்ன பண்ணுவ?
இது மடிச்சு தைக்க வேண்டியதுதான்.
பாத்துடி. இப்போ? இப்போ?
சைடுல. Leash ready. Leash ரொம்ப முடியா இருக்கும்.
எங்கெங்கயோ போய் தேடிட்டு வந்திருக்காங்க. காலெல்லாம் பாரு.
எவ்வளோ இருக்கு.
அவன் மேல எல்லாம் போய் தேடினா மயிறு மறைச்சு வச்சுக்கோ.
பட்டு.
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 எழுந்துரு.
எழுந்து.
பட்டு, உனக்கு பிடிச்ச ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கோம்டா. டேய், இங்க பாரு, என்ன இங்க அங்க போய் நின்னுக்கோ. எழுந்துரு, எழுந்துக்கோ. இது கிட்ட வந்து காட்டுடி, கிட்ட வாடி. அங்க பாரு, அக்கா கையில என்ன பாரு.
எப்படியாவது லீஷ் தேடி கொடுத்துடுங்கன்னு நிறைய கமெண்ட்ஸுங்க நேத்து. நாங்களும் தேடாத இடம் கிடையாது. இவன் தான் எங்கேயோ இவனாலே எடுக்க முடியாத அளவுக்கு எங்கேயோ தொலைச்சிட்டு இருக்கான். என் பொண்ணுமே வந்து அவ்வளோ டல்லா இருக்கானேன்னு சொல்லிட்டு அவளே இது ரெடி பண்ணது. நாங்க அக்கா கிட்ட வாங்கிக்கோடா அப்படின்னு சொன்ன உடனே போய் அவகிட்ட வாங்கிக்கிட்டான். ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அதாவது இது நாங்க வீடியோ எடுக்கும்போது ஒரு 11 மணி இருக்கும். இப்போ வரைக்குமே அந்த லீஷை வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கான். நிறைய பேர் வந்து எடுத்து கொடுத்துருங்க ப்ளீஸ் தேடி. நாளைக்கு பர்த்டே விளாக் சிறப்பா வரும். காலையிலேயே வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப thank you எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப thank you. நாளைக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க.